வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு இந்த நோன்பு எதற்காக கொண்டாடப்படுகிறது யார் கொண்டாடுறாங்க ஏன் இத வந்துட்டு பெண்கள் வந்துட்டு இந்த காரடையான் நோன்பு இருக்கணும் அப்புறம் சவுத்திரி விரதம் கௌரி விரதம் காமாட்சி விரதம் அப்புறம் மாங்கல்ய நோம்பு இதில் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம் சரி அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுக்கும் வந்துட்டு உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டையும் தாருங்கள் சரி வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம் இந்த காரடியா நோன்பு அப்படிங்கிறது வந்துட்டு காமாட்சி அம்மனுக்கு தான் வேண்டிக்கிட்டு சுமங்கலி பெண்கள் பெண்கள் போன்றவர்கள் வந்துட்டு நோன்பு இருப்பாங்க கணவனுக்கு வந்துட்டு நீண்ட ஆயுள் ஆயுளும் தாங்கள் சாகும் வரை தங்கள் கணவன் உயிர் பிரியக்கூடாது அப்படின்னு வந்துட்டு காமாட்சி அம்மனை வேண்டிக்கிட்டு இந்த காரடியா நோன்புங்கிற விரதத்தை வந்துட்டு பெண்கள் வந்துட்டு கடைபிடிக்கிறாங்க இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஞாபகத்துக்கு வர வேண்டிய விஷயம் எதுனா சத்தியவான் சாவித்ரி கதை தான் வந்துட்டு எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் அது தான் சத்தியவான் சாவித்ரி கதை அப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம் சாவித்திரி ஒரு அழகான இளவரசி அதே போல் சத்தியவான் சாவித்திரியுடைய பக்கத்து தேசத்துடைய இளவரசர் தான் வந்துட்டு சத்தியவான் இரண்டு பேரும் வந்துட்டு காதல் கொண்டு திருமணம் செய்கிறார் ஆனால் திருமணமான சில நாட்கள்லேயே வந்துட்டு சத்தியவானுடைய பெற்றோர் கண் பார்வையாள வந்துட்டு இழக்கிறார் இதனால் வந்துட்டு மனம் வந்து போய் இருக்கும் தன்னுடைய தேசத்தையும் வந்துட்டு இலக்க நேரிட்டுரு அதுக்கப்புறம் வந்துட்டு சத்தியவான் அவர்களோட குடும்பமும் வந்துட்டு ஒரு வனப்பகுதிக்குள்ளே வந்துட்டு வாழ்கிறாங்க அப்போ தான் வந்துட்டு சத்தியவானும் சாவித்திரியும் வந்துட்டு காதல் திருமணம் வந்துட்டு செஞ்சுக்கிறாங்க இந்த விதி விளையாடியது போல தான் வந்துட்டு சத்தியவான் அவர்களுடைய உயிரும் வந்துட்டு சீக்கிரம் பிரிய போகுது அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு சாவித்திரிக்கும் வந்துட்டு தெரிஞ்சிருது அதனால் வந்துட்டு சாவித்திரி வந்துட்டு காமாட்சி அம்மனுக்கு வந்துட்டு இந்த காரடையான் நம்பு வந்து இருக்கிறாங்க அப்பங்களே வந்துட்டு சத்யவானுடைய உயிர் வந்துட்டு பிரியும் பொழுது வந்துட்டு சாவித்திரி அவர்களும் வந்துட்டு கூட வந்துட்டு சாவி சத்யவான் அவரோட உடல் உடலை வந்துட்டு யமன் அவர் வந்துட்டு பறிச்சிட்டு போகும்போது சாவித்திரியும் வந்துட்டு கூட போகிறாங்க என்னடா இது அப்படின்னு யமதர்மருக்கே வந்துட்டு ஒரு ஆச்சரியமாக தோணுது உடனே வந்துட்டு யமதர்மர் வந்துட்டு சத்தியவான் உயிரை வந்து பறிச்சிட்டு போன கேட்ட சாவித்திரியை வந்துட்டு என்னுடைய கணவருடைய உயிரை பறிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி போராட்டம் பண்ணுறாங்க யார் கூட கூட யமதர்மரும் வந்துட்டு அவங்களுடைய வாக்குவாதத்தில் வந்துட்டு சத்தியவான் சாவித்ரி அவர்கள் வந்துட்டு போராடி வென்றுறாங்க உடனே வந்துட்டு சத்தியவான் அவர்களுக்கும் வந்துட்டு மீண்டும் வந்துட்டு உயிர் கிடைச்சிருது அந்த நாளை தான் வந்துட்டு காரடையான் நோன்பு அப்படி வந்து கொண்டாடுறாங்க இந்த காரடையான் நோம்பு அப்படிங்கிற நாள் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துடைய கடைசி நாளும் பங்குனி மாதத்துடைய முதல் நாளும் இரண்டும் இணையக்கூடிய நாட்கள் தான் வந்துட்டு இந்த காரடையான் நோன்பு வந்துட்டு கொண்டாடப்படுகிறது இந்த காரடையா நோன்பில் வந்துட்டு காமாட்சி அம்மனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் வந்துட்டு சாவித்ரி அவர் வந்துட்டு இந்த காரடையான் நோம்பு இருக்காங்க அது வந்துட்டு மூன்று நாள் வந்துட்டு விரதம் இருந்து அம்மனுக்கு வந்துட்டு கார் அரிசியும் அப்புறம் வெள்ளம் அப்புறம் அதாவது பாசிப்பயிறு இதுவெல்லாம் வந்துட்டு வந்துட்டு ஒரு தட்டை அதாவது நம்ம சொல்லக்கூடிய அதிரசம் மாதிரி செஞ்சு காரமாகவும் வெள்ளத்திலும் இரண்டு விதமாக வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு படையலாக படைக்கிறாங்க படிச்சு அந்த நன்றியையும் சாவித்திரி அவர்கள் வந்துட்டு காமாட்சி அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க அதே போல் வந்துட்டு தண்ணியிலேயே கரையாத வெண்ணையையும் வந்துட்டு சாமிக்கு படிச்சு தங்களுடைய நன்றியை வந்துட்டு சாவித்திரியவர்கள் வந்துட்டு தெரிவிக்கிறாங்க இந்த நாளை தான் வந்துட்டு காரடையான் மோம்பு அப்படின்னு எல்லா பெண்களும் வந்துட்டு கொண்டாடுறாங்க சரி இந்த நோன்பு வந்துட்டு யார் யார் இருக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் அதாவது தாலி கட்டிய கணவன் உடைய உயிர் அதாவது நீண்ட ஆயுள் வாழவும் கல்யாணம் முடியாத பெண்கள் வந்துட்டு தங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல கணவன் அமையவும் வந்துட்டு இந்த காரடையான் நோன்பை வந்துட்டு பெண்கள் வந்துட்டு வழி வழியாக வந்துட்டு கொண்டாடிட்டு வராங்க அதுபோல் இந்த காரடையான் நோம்பில் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு காலையிலே எழுந்து தங்கள் வீட்டில் உள்ள காமாட்சி அம்மனோ இல்லை தங்கள் வீட்டில் உள்ள அம்மன் போட்டாவுக்கு வந்துட்டு பூ பூ எல்லாம் படைத்து ஒரு மஞ்சள் கயிறியும் எடுத்து அதில் வந்துட்டு கொஞ்சம் மூளை பூவையும் வச்சு அந்த அதிகாலையில் வந்துட்டு தங்கள் கணவர்கள் வந்துட்டு வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை செலுத்தி காலில் விழுந்து அந்த தாலியையும் கட்டி கொள்வாங்க அதே போல் கணவர் இல்லைன்னா தாங்களே வந்துட்டு கட்டி கொள்வாங்க இப்படி இந்த காரடையான் நோன்பு வந்துட்டு கொண்டாடுறதுனால தங்களுடைய கணவனுடைய ஆயுள் காலம் வந்துட்டு அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வந்துட்டு நம்ம இந்து மக்கள் அனைவரும் வந்துட்டு கொண்டாடக்கூடிய நாள் தான் இந்த காரடியான் நோன்பு இந்த பதிவை வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு பகிர்ந்து கொண்டதில் வந்துட்டு மிகவும் நன்றி சந்தோஷப்படுகிறேன் நன்றி வணக்கம்